ஐ ஆ சொல்றி, ஏன்டி நீ காலையிலேருந்து காலே பண்ணல? நான் உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா? ஓ, காலேஜில் இருந்தியா? சரி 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 சரி.
மாப்பிள.
ஆ வா ஆரிஃபே, வந்து உட்காரு, வா வா. ஆ
இதை வரேன். யாரு மச்சான் ஃபோன்ல?
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. ஆ சரி சரி, நீ பஸ் எடுத்து கால் பண்ணுறி. ஆ பாய். ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஒரு நாள் தேட்டரில் படம் பார்க்கும்போது ஃபோனை பக்கத்து சீட்லேயே மறந்து விட்டு போயிட்டாங்க. எடுத்து கொடுக்கும்போது அப்படியே ஃப்ரெண்ட் ஆகிட்டா.
ஓ மஜா மஜா.
நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், பார்த்துக்கோ.
ஆ போய்ட்டு வா, போய்ட்டு வா, போய்ட்டு வா, போய்ட்டு வா.
ஆ புது ஃப்ரெண்டுன்னு வேறு சொல்லிட்டோம், அதுவும் பொண்ணுன்னு வேறு சொல்லிட்டோம். நம்ம வந்ததுக்கப்புறம் ஃபோன் எடுத்து பார்த்து நம்பர் ஏதாவது குறிச்சிருந்துருப்பானோ? ஆ ஃபோனை டைரி மேலே தானே வச்சோம், போய் செக் பண்ணிடுவோம். ஆந்த கோட்டான் எப்படி அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சிருக்கான் பாரு. அதுக்குள்ளே மூஞ்சி மாற்றிட்டான் பாரு. ஃபோன் வச்சதுலேயே தான் இருக்குது. ச்சே, இவனை போய் சந்தேகப்பட்டுமே.
சரி மச்சான், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
என்னடா அங்கே பார்த்து டைம் சொல்கிற?
இல்லை மச்சான், எனக்கு சாப்பிட டைம் ஆயிடுச்சுன்னா வயிறு உள்ள போயிடும். அதை பார்த்தா கண்டுபிடிச்சேன். நான் வரேன்.
சரி பார்த்து போயிட்டு வா. நம்ம ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தான். ஆ என்ன ஒரே ரிங்கில் கட் ஆகுது? ஆ டே காசு.
அண்ணே.
ஒரு நிமிஷம் இங்கே வா.
ஆ இந்த வந்துட்டேண்ணே.
ஓ ஃபோனை கொஞ்சம் கொடு.
ஆ இந்தாங்கண்ணே.
ஹலோ.
ஏய் ஆரிஃப், இதான் உன் நம்பரா? உனக்காக அவன் நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன்டா.
ஆ 2883.
ஹலோ. ஆந்த கோட்டான் வேலையை காமிச்சிட்டான். டேய், நீ பொண்ணு வாய்ஸில் பேசுவல்ல?
ஆ பேசுவேனே. ஆ பேசுவேண்ணே.
இப்போ ஒருத்தி ஃபோன் எடுப்பா, அங்கே ஒருத்த உட்காந்து நம்பர். அவனை உன் புருஷனா நினச்சிக்கோ, இவளை உன் சக்காலத்தையா நினச்சிக்கோ. உனக்கு என்ன தோந்த பேசுறா. ஆ பேசு பேசு பேசு, புடி புடி புடி.
அடியே இவளே, உனக்கு ஊர்ல எவனுமே கிடைக்கல, என் பசங்க கிடைச்சவன். நாசமா போறலே, பேகிற போறலே, பாடுற போறலே, நாசமா போறலே, சிரிக்கி உள்ள சிரிக்கி.
போதுடா போதுடா தம்பி, போலீஸ் கேஸ் ஆகிட்டு போகுது. வைடி ஃபோனை. அவனுக்கோசம் என் நம்பரை பிளாக் பண்ணிட்டியாடி. டேய் தம்பி, வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஃபோன் பண்ணிடு, புரியுதா?
ஓகேண்ணே.
ஆ போடா.